உனக்கு பார்க்க போற விஷயமே என்னன்னா, எது உபத்திரவம்? நம்மளை பொறுத்த வரைக்கும் உபத்திரவம்னா என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாக இந்த உலகத்தில் நம்ம கொடுக்கிற உபத்திரவம் என்பது பிரச்சனை, போராட்டம், கஷ்டம், கண்ணீர், கவலை, அப்புறம் நமக்கு விரோதமாக பேசுனாங்க, அதை நிமித்தம் வரக்கூடியதான டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயும் இருக்குது, வெளியவும் இருக்குது, நிறைய உபத்திரவம் இருக்குது. சரி, இந்த உபத்திரவம் எல்லாம் கிறிஸ்துவின் நிமித்தம் வரக்கூடிய உபத்திரவம் தானா? கிறிஸ்துவின் நிமித்தம் வரக்கூடிய உபத்திரவம்னு ஒன்று இருக்கு. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? நாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய உபத்திரவங்கள் கொஞ்சம் இருக்கு. கிறிஸ்துவின் நிமித்தம் வரக்கூடிய உபத்திரவம், இயேசுவை ஏற்றுக்கொண்டனால அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, சபைக்கு போகக்கூடாது சொல்றாங்க, இந்த மாதிரி காரியங்கள். அப்புறம் ஆவிக்குரிய எதிர்ப்புகளை பார்க்கிறோம், இந்த மாதிரிலாம் பார்க்கிறோம். இது கிறிஸ்துவின் நிமித்தம் வரக்கூடிய உபத்திரவம். சரி, இந்த உபத்திரவத்தை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி உபத்திரவம் மற்ற மதக்காரங்களுக்கு, புறஜாதியாருக்கு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கு. அவங்க மதத்துக்காக அவங்க என்ன செய்யறாங்க? கஷ்டப்படுறாங்க. பல நாடுகள்ல வெறும் கிறிஸ்தவ மதக்காரர்கள் மாத்திரம் அடி வாங்குறது இல்ல, மற்ற மதக்காரர்கள் என்ன செய்யறாங்க? அடி வாங்குறாங்க. இப்போ நான் இப்படி சொல்றதுனால நாம கிறிஸ்துவின் நிமித்தம் படக்கூடிய பாடுகளை குறைத்து மதிப்பிடுகிறன்றத அர்த்தம் இல்லை. நாம் கிறிஸ்துவின் நிமித்தம் உபத்திரவப்படுகிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பவுல் அடிக்கப்பட்டார், உதைக்கப்பட்டார், கப்பற்சேதம் அடைந்தார், அப்புறம் அப்போஸ்தலர்கள் சிறைச்சேதம் பண்ணப்பட்டார்கள். அவங்களுடைய உபத்திரவத்தை நான் குறைவாக மதிப்பிடவோ அல்லது அது உபத்திரவம் இல்லை என்று சொல்லவே நான் என்ன செய்யல, இன்னைக்கு வரல. இன்னைக்கு வேறொரு டைமென்ஷன்ல உபத்திரவத்தை நம்ம பார்க்க போறோம். உண்மையிலே எது உபத்திரவம் என்பதை, மெய்யான உபத்திரவத்தை குறித்து பார்க்க போறோம். ஏன்னா மற்ற காரங்களை விட நாம படுகிற உபத்திரவம் இன்னும் கொஞ்சம் மேன்மையானது. அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். இப்போ மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு அரசியல் கொள்கை, கம்யூனிச நாட்டில் ஜனநாயகத்தை கொண்டு வரணும்னு யாராவது நினைச்சாங்கன்னா கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்ன பண்ணுது? அவங்கள பிடிச்சி அடிக்குது, உதைக்குது, நொறுக்குது. இப்போ சைனாவில் கம்யூனிசம் இருக்கும்போது அதை எதிர்த்து மாணவர்கள் போராடும் போது அவங்கள போட்டு என்ன செஞ்சாங்க? ஆயிரக்கணக்கில் மாணவர்களை கொலை செய்தாங்க. அந்த கிரவுண்டுக்குள்ள உட்கார வச்சு டேங்கை விட்டு ஏத்துனாங்க. இது பல வருஷங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவம். இப்போ அவர்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க? தங்கள் கொள்கைகளுக்காக உபத்திரவப்பட்டிருக்கிறாங்க, மரணத்தை ஏற்றிருக்கிறாங்க. இப்ப நாமும் கிறிஸ்துவின் நிமித்தமாக அவருக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? மரணத்தை ஏற்றிருக்கிறோம். இந்த உபத்திரவம் உண்டு. இதை நான் உங்களுக்கு குறைச்சு மதிப்பிடல. ஆனா இந்த வசனத்தை வாசிக்கும் போது அந்த உபத்திரவத்தை குறித்து பேசாமல் இது வேறொரு உபத்திரவத்தை குறித்து பேசுகிறது. இந்த உபத்திரவம் தான் உலகத்துல வேற யாருக்குமே இல்லாத உபத்திரவம். ரோமர்கள் நிருபம் 8ஆம் அதிகாரத்துல 18 முதல் 23 வசனங்கள் வரைக்கும் சில காரியங்களை ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. இந்த உபத்திரவம் தான் உண்மையிலேயே யாருக்குமே இல்லாத ஒரு உபத்திரவம். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 23வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அதுவுமல்லாமல் ஆவியின் முதற்பலன்களை
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய
நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் காத்திருந்து
புத்திர சுவிகாரம் வருவதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
நமக்குள்ளே தவிக்கிறோம்.
அதுக்கு முந்தின வசனம் பிரசவ வேதனைப்படுகிறது. 22ஆம் வசனம் என்ன சொல்லுது? பிரசவ வேதனைப்படுகிறது. அடுத்து நாமும் கூட நமக்குள்ள என்ன செய்கிறோம்? தவிக்கிறோம். ஒரு உபத்திரவத்தை குறித்து இங்கே பவுல் பேசுகிறார். இதுதான் உங்களுக்கும் எனக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிற உண்மையான உபத்திரவம். இந்த உபத்திரவம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உண்டு. நீங்கள் அடைகிறீர்களா இல்லையா என்பதுதான் கேள்வி. என்ன உபத்திரவமா? இந்த சரீரமாகிய ரட்சிக்கப்பட்ட, நீங்க நம்ம சொல்லக்கூடியது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தாலே கழுவப்பட்டிருக்கிற நாம், ஞானசானம் எடுத்து பரிசுத்தமாக்கப்பட்டு வருகைக்கு காத்து கொண்டிருக்கிற நாம், இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறதுல ஆத்துமா சரீரத்துக்குள்ள இருக்கிறோம்ல, அவர் வர வரைக்கும் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிறோமே, இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய உபத்திரவம்னு பைபிள் சொல்லுது. என்னங்க இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறது ஒரு உபத்திரவமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சரீரம் என்பது இந்த பூமிக்குரியது. சரீரம் என்பது மண்ணோடு மண்ணாய் போகக்கூடியது. இந்த சரீரம் என்பது மாம்சமும் ரத்தமும் ஆனது. இது பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை. அப்படி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்காத இந்த ஆத்மாவுக்கு ஆப்போசிட் ஆனது அந்த சரீரம். இந்த ஆத்மா பரலோகத்துக்கு போவோம், ரத்தம் மாம்சம் இல்லை. இந்த ஆத்மா நித்தியமானது, இந்த சரீரம் அனித்தியமானது. இதுக்கு ஒரு எக்ஸ்பைரி இருக்குது, மரணம்னு ஒரு எக்ஸ்பைரி இருக்குது. இந்த ஆத்மாவுக்கு எக்ஸ்பைரி கிடையாது. அப்போ ஒரு எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ள ஒரு எக்ஸ்பைரி இல்லாத பொருள் இருக்குது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆவியானவர் உங்களுக்கு புரிய வைப்பார்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸ்பைரி ஆக போகிறதான ஒரு அனித்தியமான ஒரு அழிவுள்ளதான, அதான் நமக்கு 1 கொரிந்தியர் 15 வாசிக்கிறோம், அழிவுள்ளதான இது அழியாமையும் சாவுக்கேதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும். அப்போ சாவுக்கேதுவான இந்த சரீரத்துக்குள்ள சாவாமை உள்ள ஆத்மா இருக்குது. இப்போ ரெண்டும் ஆப்போசிட். இந்த ஆப்போசிட்டான ரெண்டும் ஒரு இடத்துக்குள்ள இருக்குது. இது ரெண்டும் ஒரு இடத்துக்குள்ள இருக்கும்போது இந்த ஆத்மா என்ன நினைக்குது? எப்ப நான் இந்த சரீரத்தை விட்டு நான் போவேன், எப்ப எனக்கு இந்த சரீரத்தை விட்டு என் தேவனாகிய கர்த்தரிடத்துல போவேன், அந்த போற வரைக்கும் இந்த ஆத்மா இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறதே என்னதுதான்? உபத்திரவம். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? அததான் பைபிள் சொல்லுது. சிருஷ்டியானது தேவ புத்திரர் வெளிப்படும்படிக்கு. தேவ புத்திரர்னா கீழே பவுல் எழுதுறாரு, சுயாதீனத்தின் பிள்ளைகளாக நம்மளை மாத்தி இருக்கிறார். இப்ப நம்மளை அவருடைய பிள்ளைகளா ஏற்றுக்கொண்டோம், பிள்ளைகள் ஆகி இருக்கிறோம், எல்லாம் கரெக்ட் தான். ஆனால் அந்த முழுமையாக இனி பிள்ளைகள் 100% மாறுறது எப்பன்னா, மறுரூபமாகி வருகையிலேயோ மரணத்தை முடிச்சு நம்ம அங்க போகும்போது அந்த 100% பிள்ளைகள் ஆகிற வரைக்கும் நாம எதுக்குள்ளதான் இருக்கிறோம்? இன்னும் இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறோம். இந்த சரீரத்தில் வீழ்ச்சி அடைவதற்கும் என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. இப்ப நான் வீழ்ச்சி அடையாம நான் முழுவதுமா எங்க போகணும்? பரலோகத்துக்கு போகணும். அப்ப நான் பரலோகத்துக்கு போகிற வரைக்கும் இந்த ஆத்மா ஒரு விதமான உபத்திரவத்துல வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்குதாம், பிரசவ வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்குதாம். என்னது? எப்ப நான் இதை விட்டு போவேன்? ஏன் இது என்னைக்கு இருந்தாலும் என்ன என்ன பண்ணிடும்? இந்த சரீரம் என்னை விழ பண்ணிடும். அப்ப எனக்கு இந்த சரீரம் என்னவாகாது? ஏற்ற துணையா இருக்காது. என்ன ஒரு மண்பாண்டத்துக்குள்ள, ஒரு அழிவுள்ள மண்பாண்டத்துக்குள்ள அழியாத என் ஆத்மாவை கர்த்தர் வச்சிருக்கிறார். அவரே தான் சொல்லியிருக்கிறார். அங்க ஒரு அழகான வசனம் இருக்குது பாருங்க, 21வது வசனம். அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினால் அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்பட்டிருக்கிறது. இப்போ எனக்கு ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட உடனே எனக்கு பரலோகத்துக்கு போதான் ஆசை. அதுக்கப்புறம் நான் ஏன் இங்க இருக்கணும்? பாவம் கழுவப்பட்டாச்சு, எனக்கு பாவம் முடிஞ்சிருச்சு, நான் வந்து என்ன செஞ்சிடணும்? இமிடியட்டா பரலோகத்துக்கு போயிட்டா என்னுடைய பிரச்சனை எல்லாமே என்னவாயிரும்? சால்வ் ஆயிரும். ஆனா தேவன் என்ன பண்றாரா, இந்த மாயையான சரீரத்துக்குள்ள மகிமையின் தேவன் அதை கீழ்ப்படுத்தி வச்சிருக்கிறாரா கொஞ்ச நாளைக்கு. நீ கொஞ்ச நாள் என்ன செய்ய, இது உள்ள இரு. ஏன் இருக்க சொல்லியிருக்கிறார்ன்றதை பின்னாடி பார்ப்போம். ஆனால் இருக்க சொல்லியிருக்கிறார் பாருங்களேன், அதுவே என்னதாமா? அதுதான் இருக்கிறதுலே வேதனையாமா. ஒரு குழந்தை ஃபார்ம் ஆகி முடிச்ச பிறகு தாயின் வயித்தை விட்டு என்ன செஞ்சிடணுமா? வெளியே வந்துடணும். அப்படி வெளியே வராவிட்டால் அது குழந்தைக்கு ஆபத்து, தாய்க்கும் ஆபத்து. ஆனா அந்த தாய்க்கு அது எப்படி இருக்குமா? வேதனையை பெருக பண்ணும், பிரசவ வேதனை. அது வெளியே வர்ற வரைக்கும் அவளுக்கு என்ன இருக்கும்? அதைத்தான் அதுக்கு மேல அவர் சொல்றாரு, பிரசவ வேதனைப்படுகிறது. இது வரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனை வருது. உங்க ஆத்மாக்குள்ள ஒரு வேதனை வரணும். உங்க ஆத்மாக்குள்ள என்ன வரணும்? ஒரு வேதனை. எந்த வேதனை வரணும்? எப்போது நான் இந்த சரீரத்தை விட்டு போவேன், எப்ப இந்த சரீரத்துக்குள்ள இந்த பூமியில இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது வரைக்கும் உங்கள் ஆத்மாவானது உங்கள் சரீரத்தோடு சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்கள் ஆத்மா பரலோகத்துக்கு இன்னும் ஆயத்தப்படவே இல்ல. எப்ப இந்த ஆத்மா வேதனைப்பட ஆரம்பிக்குதோ, ஐயோ எனக்கு போதும் இந்த உலகம். நான் சொல்றது எப்படின்னா, பிரச்சனை அதிகமாயிருச்சு, கடன் தொல்லை அதிகமாயிருச்சு, இதுக்கு மேல இந்த பூமியில இருக்கிறதுக்கு போய் தொலைச்சா நல்லா இருக்குமே, அதை சொல்ல வரல. இந்த ஆத்மாக்குள்ள என்ன வரணுமா? ஒரு வேதனை ஒண்ணு வரணுமா? என்ன விதமான வேதனை வரணும்? வசனம் சொல்லுது, எப்போது நான் போவேன் என்கிறதான ஒரு வேதனை ஒண்ணு வரணும். ஒவ்வொரு நாளும் இது எப்போ போவோம், எப்போ போவோம், நாம எப்போ ஆண்டவரை சந்திக்க போக போகிறோம். ஏன் நான் இருக்கிற இடம் எப்படி இருக்குது? ஒரு துர்நாற்றமான இடம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்ன ஒரு டிரைனேஜுக்குள்ள போட்டு வச்சாச்சு. அந்த டிரைனேஜை விட்டு எப்ப என்ன வெளியே எடுப்பாங்கன்றதா என்னுடைய எண்ணமாக இருக்கும். அங்க உட்காந்து எனக்கு சாப்பிட தோணாது, அங்க பீஸா ஆர்டர் கொடுக்க தோணாது, அங்க உட்காந்துக்கிட்டு எனக்கு என்ன தோணாது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன, மத்தியானம் லஞ்ச் என்ன, என்ன சைடிஷ் செய்ய போறோம், இந்த தாட் எனக்கு எதுவுமே வராது. எது இருக்குதோ இல்லையோ தயவு செய்து என்னை தூக்கி வெளியே விடுங்கடா முதல்ல.
யாராவது மூடியை திறந்து 11 o'clock உங்களுக்கு ஜூஸ் வேணுமா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? ஒன்றும் தேவையில்லை, என்னை கொஞ்சம் தூக்கி என்ன செஞ்சிரு, வெளியே விட்டுரு. அந்த தாட்டுக்கு ஆத்மா வரணுமா சரீரத்துக்குள்ள இருக்கும்போது? அப்படி ஒரு வேதனை இந்த சரீரத்தின் மேல் உங்களுக்கு வந்தால், இந்த உலக வாழ்க்கையின் மேல் உங்களுக்கு வந்தால், அந்த வேதனையை நீங்கள் அடைகிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் நீங்கள் வருகைக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த ஆயத்தம் உங்களுக்குள்ள இருக்குதா? அந்த எதிர்ப்பு இருக்குதா? இப்போ ஒரு மனைவியை ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டு, ஒரு இருட்டு, யாருமே இல்லை, பஸ் ஸ்டாண்டு கும் இருட்டு, கணவன் சொல்றாரு, இங்க கொஞ்சம் இருமா, நான் உன்னை வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ அந்த அம்மா அந்த இருட்டுக்குள்ள நின்றுகிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு பயம், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. அவர் அப்படியே அவர் வரேன்னு சொன்ன வழியே பார்த்துக்கிட்டே நிற்கும். அவர் வந்தாரா? இப்போ அவர் ஃபோன் அடிக்கிறார் கணவர். ஃபோன் பண்ணி, ஹலோ, என்ன வரும்போது உனக்கு நான் என்ன வாங்கிட்டு வரட்டும்? ஷவர்மா வேணுமா இல்லை உனக்கு வரே வருமா? அந்த அம்மா சொல்ற அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? ஒன்றும் வேணாம், நீங்க முதல்ல வாங்க இங்க, அதுக்கப்புறம் மிச்சத்தை நான் பேசிக்கலாம். இல்லம்மா, வர வழியில நல்ல சிக்கன் தொங்க விட்டுருக்குறாங்க, ஒரு 15 minutes wait பண்ணா அழகா வெட்டி வேணும், கொன்னே விடுவேன் உன்னை, நீ என்ன செஞ்சிரு, மரியாதையா வந்துரு, எனக்கு எதுவும் தேவையில்லை, சாப்பாடு கூட வேண்டாம், நீங்க என்ன செஞ்சிரு, வந்துரு. ஏன் என்னால் இதற்கு மேல் இந்த இடத்தில் இருக்க முடியாது. அந்த பிரசவ வேதனையானது உன் ஆத்துமாவுக்குள்ளே வர வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்போ உங்களுக்கு அந்த ஆத்மாவானது அந்த வேதனையை இந்த சரீரத்தில் அனுபவிக்க தொடங்குகிறதோ நீங்கள் பரலோகத்திற்கு ஆயத்தமாக தொடங்குகிறீர்கள்னு அர்த்தம். எது வரைக்கும் உங்களுடைய ஆத்மாவானது சரீரத்தில் இருக்கிறத விரும்புதோ அது வரைக்கும் நீங்கள் ஆயத்தப்படலைன்னு அர்த்தம். அந்த வேதனை இருக்குதா? அந்த வேதனை வரணுன்றதுக்காக தான் கர்த்தர் இந்த சரீரத்துக்குள்ளேயே உங்களை வச்சிருக்கிறாராமா. ரட்சிக்கப்பட்ட உடனே ஏன் உங்களை ஆண்டவர் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போல? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே உங்களுடைய ரத்தத்தால கழுவி பாவத்தை கழுவி நீங்க பரிசுத்தம் ஆயிட்டோம், நீதிமான்கள் ஆயிட்டோம், அடுத்த செகண்ட் கிளம்பி கிளம்பி போலாம் அப்படின்னு சொன்னா நம்மளும் சந்தோஷமா போயிருக்க போறோமே. ஆனா உண்மையிலேயே இந்த ஆத்மாவுக்கு அந்த பரலோகத்தின் மேல ஆசை இருக்குதா?